ஹாய், Stop Loss set பண்ணுறதுக்கான கரெக்ட் பொசிஷன் என்ன அப்படின்னு லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தேன். அதுக்கான ஆன்சர் என்னன்னு இப்போ பார்க்கலாமா? உங்களோட ஸ்டாப் லாஸை எப்போவுமே நீங்கள் வந்து இன்வேலிடேஷன் பாயிண்டில் தான் செட் பண்ணணும். இன்வேலிடேஷன் பாயிண்டில் செட் பண்ணணும் அப்படின்னா சும்மா ஏதோ ஒரு ரேண்டம் பிளேஸில் செட் பண்ணுறது கிடையாது. அதாவது உங்களோட ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்திருக்கிற ட்ரேடே தப்பு அப்படின்னு அர்த்தம். அப்படியானா ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ண முடியுமா? அங்கேயும் உங்களோட ட்ரேடு வந்து லாஸில் தான் போய் முடிய போகுது. அப்போ உங்களோட ஸ்டாப் லாஸ் தான் உங்களோட டார்கெட் பாயிண்ட்டையும் உங்களோட ரிஸ்க் ரிவார்டையும் டிட்டர்மைன் பண்ணக்கூடியது. ஒரு ட்ரேடுன்னு எடுத்துக்கும் போது அதில் வந்து ப்ராஃபிட் மேக் பண்ணுறதை காட்டிலும் ரொம்ப முக்கியமானது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் மட்டும்தான். ஏன்னா நம்மளோட கோல் வந்து மார்க்கெட்டில் சர்வைவ் பண்ணுறதா மட்டும்தான் இருக்கணுமே தவிர ஃபாஸ்ட்டாக மணி மேக் பண்ணுறதா இருக்கக்கூடாது. ஸ்டாப் லாஸ் பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய நிறைய இருக்குது. நம்ம அப்கமிங் வீடியோஸில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.